Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம காரைக்குடியில் இருக்க கானாடு காத்தான் தான் வந்திருக்கோம். லட்சுமி ஆச்சி வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். வீடுன்னு சொல்ல முடியாதுங்க, இது ஒரு அரண்மனை அப்படின்னு கூட சொல்லலாங்க ஆச்சி.
வாங்க, ரொம்ப சந்தோஷம்.
உங்களை பார்த்தது எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Thank you very much and welcome to our house. Chettinad வந்து சமையலுக்கு பேர் போனது. சரசு சமையல்லேருந்து வந்து ரொம்ப நீங்கள் சமையலில் பேர் போனவங்க வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எனக்கும் உங்களை பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க ஆச்சி.
எ- எப்போவுமே we feel very happy. எங்கள் வீட்டை பார்க்க நிறைய பேர் வருவாங்க.
வராங்க.
வர்றப்போ நமக்கு வந்து இருக்கிற பாரம்பரியமான வீடு, நிறைய பாரம்பரிய முறைகள் நம்மளை விட்டு போகுது.
ம்
அதெல்லாம் காப்பாற்றணும், அதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எய்ம்.
ம் கொண்டு போகணும். நானுமே வந்து உங்களை வீடியோவில் பார்த்துட்டு தான் உங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன்.
ஓ, thank you.
ஆச்சி வந்துங்க செட்டிநாடு டைம்ஸ் அப்படிங்கிற ஒரு சேனலும் இப்போ ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதிகமான வீடியோஸ் கொடுக்கல, ஒரு டுவெண்ட்டி வீடியோஸ் கொடுத்துருக்காங்க. நான் ஒன்று ரெண்டு எல்லாமே போய் பார்த்தேன். அது எல்லாமே வந்து எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வீடியோ தான். அவங்க வீடு, அதாவது செட்டிநாடு வீடு எப்படி முறைப்படி இருக்கணுமோ அந்த வீட்டை வந்து எல்லா தன்னிலை விளக்கத்தோடு அவங்க வந்து ரொம்ப நல்லா காட்டிட்டாங்க அவங்க வீட்டை. எனக்கு அந்த வீடியோ பிடிச்சி போய் தான் நான் ஒன்று ஒன்றா உள்ளே போனேன். அவங்க வந்து கை வைத்தியம், அப்புறம் அந்த ஜாதக பொருத்தம் பார்க்கறது, அப்புறம் வந்து அந்த காலத்துலயே இல்லை அந்த காலத்துல ஏன் வயசு வித்தியாசம், ஆணுக்கும் பெண்ணுக்கும் வயசு வித்தியாசம், அதை எல்லாமே கூட நான் பார்த்தேன்.
ஓ, ஜாதகம். ம். ஓ, அதெல்லாம் பார்த்தீங்களா? மிஸ் ஆ, ஓ ஓ, ரொம்ப சந்தோஷம் நீங்கள் அதெல்லாம் பார்த்தேன்னு சொல்கிறது.
இல்லை எனக்கு ஒன்று பிடிச்சிச்சு அப்படின்னா நான் உள்ளே போய் அப்படியே பார்ப்பேன், அடுத்தடுத்து பார்ப்பேன்.
ம். அது நான் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு நீங்கள் சொல்கிறாப்புல. அப்போ வந்து நான் சும்மா என்னோடய ஃபோனில் எடுத்து நான், ஏன்னா எனக்கு நான் ஜாதகம் பார்க்க தெரியும், அது போய் கற்றுக்கிட்டேன் ரெண்டு வருஷம். ஏன் ஜாதகங்கிறது உண்மையாக பொய்யான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கற்றுக்கிட்டேன், அதுதான் விஷயம்.
ம்.
அதுக்கப்புறம் அதில் நிறைய ரிசர்ச் எல்லாம் பண்ணேன்.
இல்லை அதில் நீங்கள் சொல்லியிருக்கிற காரணங்கள் எல்லாமே வந்து ஏற்புடையதாக இருக்குது.
காரணம் ஆ அதான் நான்
அதாவது ஆண்களும் பெண்களும் வந்து சரி சமமான வயசுல கல்யாணம் பண்ணால் அதனுடைய பின் விளைவுகள் என்ன, ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து வயசு வித்தியாசம் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக, அதனால என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத வந்து நீங்கள் அதை புரிய வச்சிருக்கீங்க.
கரெக்ட், கட்டாயம்
பெண் வந்து ஆணுக்கு துணையாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நல்லாவே உணர்த்தியிருக்கீங்க. எனக்கே வந்து ஏன் அந்த காலத்தில் இப்படி எல்லாம் பண்ணாங்க, இதுதான் காரணமோ அப்படின்னு. எனக்கும் எங்கள் வீட்டுக்காரருக்கும் பத்து வயசு வித்தியாசம்.
அதான் காரணமே, அதான் காரணம், நிஜமாவே அதுதான் காரணம். ஏன்னா இப்போ நம்ம அவங்க வந்து நம்மள்ட்ட ஒரு தண்ணி குடுன்னு கேட்டான்னு வைங்க, ஒரு வயசான காலத்தில் நான் சொல்கிறேன், ரெண்டு பேரும் அறுபது வயசு ஆயிடுச்சு, தண்ணி குடுன்னு கேட்டால் எனக்கும் தான் வயசாகுது, நீங்கள் போய் மோந்து குடிச்சுக்க கூடாதா அப்படின்னு தான் நம்மளை கேட்க தோணும்.
ம் சொல்லுவோம்.
ஏன்னா நம்மளுக்கு அறுபது வயசாயிருதுன்னு. இதே நமக்கு அப்போ நம்ம ஐம்பத்தி ரெண்டு ஐம்பது அப்படின்னு இருந்தால் இன்னும் கொஞ்சம் யங்கா இருப்போம், போய் விறுவிறுன்னு தண்ணி மோந்து கொடுப்போம்.
ம் எடுத்துட்டு வந்துட்டு
அவங்க உடம்பு சரியில்லாதப்ப நம்ம ஹெல்ப் பண்ணணும். மெயின் காரணமே அது.
இல்லை, நான் அந்த வீடியோவையெல்லாம் வந்து ஃபுல்லாகவே பார்த்தேன்.
வயசான பிறகு.
அதனால் ஆச்சி வந்து எல்லாமே வந்து ரொம்ப நிறைவான வீடியோக்கள் தான் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து ஆச்சியோட வீடியோஸ் பாருங்கள்.
Thanks.
Chettinad times வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஆச்சிக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்ல விஷயங்களை எல்லாருக்கும் கொண்டு வந்து சேர்க்குறாங்க.
நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். உங்களை மாதிரி இருக்கிறவங்க சொல்கிறப்போ இன்னும் I feel very much privileged.
இல்லை நீங்கள் நல்லா பண்ணணுங்க ஆச்சி. நீங்கள் வீக்லி ஒன்ஸ் ஒரு வீடியோ கொடுங்க.
நிறைய விஷயங்கள் கண்டென்ட் எங்கிட்ட நிறைய இருக்குது.
சும்மா நான் தனியாக இருக்கணும்.
ஆச்சி பார்த்தா எவ்வளோ சிம்பிளா இருக்காங்க. அவங்க வந்து ஒரு நாலு ஸ்கூல், நாலு ஸ்கூலாங்க ஆச்சி.
அஞ்சு ஸ்கூல்.
சொல்லுங்க, நீங்களே உங்களை பத்தி சொல்லுங்க.
நான் வந்து ப்ரீ ப்ரீவியஸ்லேயே குஜராத்தில் சூரத்தில் ஆர்மி ஸ்கூலில் பிரின்ஸிபலாக இருந்தேன்.
ஓ,
So I know the other languages also, Hindi, Gujarati எல்லாமே.
எல்லாமே.
பெங்களூர்லையும் ஒர்க் பண்ணேன் கேம்பிரிட்ஜ் ஸ்கூலில்.
ம்.
அதுக்கப்புறம் இங்கே எங்கள் சாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் அடிக்கடி. ஸோ அவரோட நான், சார் வந்து பேங்க்கில் மேனேஜராக இருந்தாங்க.
சாரும் ஜாப்ல இருந்தாங்க. ஓ.
ஸோ நாங்கள் எல்லா ஊருக்கும் நிறைய ஸ்டேட்ஸ் போயிருக்கோம்.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம இங்கே தமிழ்நாடுக்கு வந்த பிறகு இந்த என்எஸ்எம்பிபிஎஸ்ன்னு ஒரு அஞ்சு ஸ்கூல், அவங்க குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸ்க்கு இன்சார்ஜாக இருந்தேன்.
ம்.
அஞ்சு ஸ்கூல் பார்த்துக்கிறதுங்கிறப்போ கொஞ்சம் பெரிய பொறுப்பாக தெரிஞ்சது எனக்கு.
ம்.
கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். இங்கேருந்து அந்த ஊரும் வேறு தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் டெய்லி போயிட்டு வர்றது அதெல்லாம். அப்புறம் இந்த வீடை பார்த்துக்கிறதே நம்மளுடைய பெரிய கடமைன்னு நினச்சே.
பெரிய கடமை. அதுவும் இல்லாம நீங்க வந்து எவ்வளோ பேர் வந்தாலும் வாங்கன்னு மனக்கோணாம கூப்பிட்டு வீட்டையெல்லாம் காட்டி, இதெல்லாம் பெரிய விஷயங்க ஆச்சி, எல்லாருக்கும் வராது.
அதனால அதனால இப்போ வேலையை விட்டுட்டு இது ஒன்று மட்டுமே என்னோட கடமையாக வச்சுக்கிட்டு இது சின்ன சின்ன ரிப்பேர் பண்ணுறது.
ம்.
இதில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி லட்சம் இது வரைக்கும் பண்ணியிருக்கோம், செலவு பண்ணியிருக்கோம். ஒரு இடம் வந்ததுன்னு வைங்க, இப்போவே பார்த்தீங்கன்னா அதுவும் அந்த இடத்துல எல்லாம் ஒரு மரம் முளைச்சிருக்கோம். ஒரு சின்ன மரம் முளைச்சதுன்னா செடியாக தான் இருக்கும். ஒரு ஆறு மாதம் கழிச்சதுன்னா வேர் விட்டுக்கிட்டே வந்துடும். நம்ம அதை ஆளை கூப்பிட்டு அதை எடுத்து நம்ம தண்ணி ஊற்றுனா கூட அப்படியெல்லாம் செடி முளைக்காதுங்க.
ஓ.
இதில் அவ்வளோ வேகமாக செடி முளைக்கும். அது எவ்வளோ ஆசிட் ஊற்றுனாலும் திருப்பி திருப்பி வரும்.
ம்.
எங்களுக்கு இதெல்லாம் ஒரு ட்ராபேக் தான் சொல்லுவேன்.
வரும்.
அந்த நம்ம பேர்ட் ட்ராப்ஸ்லேருந்து வர்ற மரம் அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுறோம்.
ம்.
அந்த அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எங்களை கஷ்டப்படுத்துது. இந்த நம்ம இப்போ இந்த இடத்துல உட்காந்துருக்கோம் இல்லையா, இது ஒரு அருமையான இடம்.
ம்.
எதுக்காக சொல்கிறேன்னா, மழை வந்ததுன்னு வைங்க, அழகாக மழை வந்து உள்ளார தான் வரும், இந்த இடத்துல தான் வரும்.
ம்.
இந்த மழை ரசித்து பார்க்கலாம்.
மழையை நல்லா ரசிச்சு பார்க்கலாம்.
இந்த மழை தண்ணி எங்கே போகும், ஒரு இடத்துல கூட தண்ணி தங்காது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம டூ பாயிண்ட் ட்ரைனேஜ் இருக்கும்.
ட்ரைனேஜ் அங்க இருக்கு.
இது வழியாக போகிற தண்ணி நேர தெருவுக்கு போகும்.
ம்.
தெருவில் இருக்க தண்ணி நேர குளத்துக்கு போகும்.
ஊரணிக்கு தான் போகும்.
அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த ஊர் ஃபுல்லாக எல்லார் வீட்லேயுமே இருக்கு. ஒரு இடத்துல கூட தண்ணி இங்கே தங்காது.
ம்.
அதனால நல்லா இருக்கும். மழை வந்தாலும் நல்லா இருக்கும், வெயில் அடித்தாலும் நல்லா இருக்கும். ஒரு மிளகா மல்லி எல்லாம் காயப்போட
இந்த வீட்டுல ஒரு சுமார் எத்தனை கல்யாணம் நடந்திருக்குங்க ஆச்சி?
எண் எண்ணிக்கையே இருக்காது. அவ்வளோ கல்யாணங்கள், சாந்தி அறுபதாம் கல்யாணம், சாந்தி அதெல்லாமே இங்கே நடந்திருக்கு.
எண்ணற்ற கல்யாணம். ஆ. எல்லாமே நடந்திருக்கு.
எழுபது நடந்திருக்கு நிறைய. ஏன்னா இந்த
நம்ம எல்லாருமே இப்ப கல்யாண மண்டபத்தை தேடி ஓடுறோங்க. ஆனா வந்து இன்- இன்றளவுக்கும் வந்து செட்டிநாட்டுல வீட்டுல தான், இந்த முற்றத்துல தான் கல்யாணம் பண்றாங்க.
வீட்டில் தான்
இன்னைக்கு கூட நான் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தேன், வீட்டுல தான் பண்ணாங்க.
வீட்டில் பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கும் ஒரு ஒரு க நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்களே, எல்லாமே ரீசனோட சொல்கிறீங்க.
ஆமா.
இப்போ ஒரு அறுபதாம் கல்யாணமே பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து நிறைய ஐயர் வருவாங்க, மந்திரங்கள் சொல்லுவாங்க, வேதங்கள் சொல்லுவாங்க.
அந்த வேத மந்திரங்கள் வீட்டுல.
நீங்கள் வந்து மண்டபத்தில் போய் பண்ணீங்கன்னா அந்த வேதம் அந்த மந்திரம் எல்லாம் அந்த மண்டபத்துக்கு தான் சேரும். இந்த வீட்டில் அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் சொல்கிறோம் இல்லையா, இப்போ அந்த எனர்ஜி நம்மளை சுற்றி வரணும்னா வீட்டில் தான் கல்யாணம் பண்ணணும்.
ஓ. கண்டிப்பா.
ஓ!
வீட்டில் தான் அந்த மந்திரங்களோ இந்த வேதங்களோ ஓதப்படணும். சின்ன வீடோ பெரிய வீடோ முதல்ல வீட்டில் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் மண்டபத்துக்கு போங்க. அந்த வீட்டோட அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கும் கிடைக்கும்.
அந்த வேத மந்திரங்களோட இது ஒலிச்சுக்கிட்டே இருக்கும்.
வேத மந்திரத்தோட எஃபெக்ட் ஒலிச்சுக்கிட்டே இருக்கிறது. அதனால நான் நிறைய சொல்வேன், தயவுசெய்து அறுபது எழுபது எண்பதுலாம் இப்போ நல்ல சர்வசாதாரணமாக எங்கள் இதில் பண்ணுறாங்க. கோயிலில் போய் பண்ண வேண்டாம். நம்ம எல்லாருக்கும் பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. எங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் பண்ணுங்க.
ம்.
பண்ணிட்டு அப்புறம் கோயிலில் போய் சாமியை கும்பிடுங்க.
எங்க வீட்ல கூட அவருக்கு எழுபது, எனக்கு அறுபது. இப்பதான் எழுபது பீமரத சாந்தி ஒரு டூ மந்த்ஸ் பேக் வீட்ல தான் பண்ணோம்.
வீட்டில் தான் பண்ணணும்.
ம்.
ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வீட்டில் பண்ணேன்னு சொல்கிறத கேட்குறப்பவே. வீட்டில் தான் பண்ணணும். சின்ன வீடோ பெரிய வீடோ ஐயர்களை கூப்பிடுங்க, மந்திரம் ஒலிக்கட்டும், சு ஒரு நல்ல சுற்றம் சூழ வரணும், வந்து நம்மளை வாழ்த்தணும், ஆசீர்வதிக்கணும்.
வீட்ல தான் பண்ணணும்.
அந்த பிளெஸ்ஸிங்ஸ் நம்மளுக்கு கிடைக்கணும், இந்த வீட்டுக்கும் கிடைக்கும், நமக்கு அடுத்து வர தலைமுறையினருக்கும் அது கிடைக்கும், அந்த பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். அதனால நான் எப்போவுமே வீடு
உ- உங்களோட பேச்சு கேட்கும்போதே அப்படியே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வருதுங்க ஆச்சி.
Thank you. அந்த இது கட்டாயம் இருக்கணும். அது இப்போ காலப்போக்கில் எல்லாரும் மண்டபத்துக்கு போகிறாங்க, சாப்பாடு ஆர்டர் பண்ணுறாங்க. நம்ம நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நீங்கள் அவ்வளவு ஃபுட்டு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுறேன், வீட்டில் பண்ணுறேங்கிறீங்க. அது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? இப்போ நாங்கள்லாம் இட்லி பொடியாகட்டும் வீட்டில் தான் அரைப்போம், சாம்பார் பொடி வீட்டில் தான் அரைச்சிக்குவோம்.
வீட்ல தான்.
எங்களோட சாம்பார் பொடி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். அதனால நமக்கு மற்ற சாப்பாடுகள்லாம் அவ்வளோவா பிடிக்காது.
பிடிக்காது.
ஏன்னா இந்த சாம்பார் பொடியாகட்டும் இந்த இட்லி பொடி வீட்டில் செய்கிறது. நான் எங்களோட இட்லியெல்லாம் பார்த்துருக்கீங்கல்ல, அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ நல்லாயிருக்கும், கல் போல் இருக்கவே இருக்காது.
பார்த்துருக்கோம், சாஃப்டா இருக்கும்.
சும்மா ச
எங்க வீட்ல அவரு செட்டிநாடு சிமெண்ட்ஸ்ல ஒர்க் பண்ணதுனால நானும் அந்த மாதிரி இட்லி தான் இன்னைக்கு வரைக்கும். நல்லா பஞ்சு போல இட்லி.
அதனால் வந்து பஞ்சு போல் இட்லி, அந்த இட்லியும் ஒரு சாம்பாரோ ஒரு சட்னியோ அது சாப்பிட்டா ஒரு திருப்தியாக இருக்கும். ஒரு ரசம், ஒரு சின்னதாக ஒரு பருப்பு துவையல்னு நாங்கள் சொல்லுவோம், பருப்பு துவையல் வச்சு ரசம் வச்சு சாப்பிட்டா கூட நிம்மதியாக இருக்கும், வகுத்துக்கும் எதுவும் பண்ணாது.
நல்லா இருக்கும். கெடுதல் இல்லை.
ஆனால் இப்போ யார் இலை கணக்கு பண்ணி ஹோட்டலுக்கு தான் போகிறாங்க எல்லாரும்.
இல்ல இப்ப கூட நாங்க கல்யாணத்துல இருந்து வரும்போது பிள்ளையார்பட்டி போயிட்டு ஹோட்டலுக்கு போவோம் அப்படின்னு நினைச்சிட்டு தான் இருந்தோம். எதேச்சியா நான் வீடு அட்ரஸ் கேட்கறதுக்காக ஆச்சிக்கு ஃபோன் பண்ணேன். நீங்க பிள்ளையார்பட்டி போனீங்கன்னா லஞ்ச் டைம் ஆச்சு, அங்க நகரத்தார் சங்கத்துல வந்து பக்கத்துல மத்தியானத்துக்கு வந்து அன்னதானம் நடக்கும், நீங்க அங்க போய் சாப்பிடுங்க, சாம்பார் ரசம் நல்லா இருக்கும்னாங்க.
விடுதியில்.
நான் வந்து சாப்பாட்டை வந்து என்னைக்குமே வந்து ஒதுக்க மாட்டேங்க, எங்க இருந்தாலும் சரி வயிற்றுக்கு சாப்பிட்றோம் என்னங்க ஆச்சு, அது நல்லா இருந்தா போதும்.
அவ்வளோதான். அதுவும் நல்லா இருக்கும் பிள்ளையாரோட சாப்பாடு சுட சுட.
அன்னதானமா இருந்தா என்ன, பிள்ளையார் சாப்பாடு நமக்கு கொடுத்து வைக்கணும் இல்லைங்காச்சு, நாங்க கண்டிப்பா போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு இப்ப அங்கதான் சாப்பிட்டோம். சாம்பார் ரசம் அவ்வளோ அருமையா இருந்துச்சுங்க ஆச்சி.
அவ்வளோ நாங்களும் பிள்ளையார்பட்டியெல்லாம் போனால் மத்தியானம் விடுதியில் தான் சாப்பிடுவோம். அவ்வளோ நல்லா இருக்கும் சாதமும்.
இல்ல நல்லா இருந்துச்சு சாம்பார் ரசம் பொரியல் கூட்டோட.
அவங்க நீங்கள் என்ன போயிருக்க மாட்டீங்க, அவங்களோட கிச்சனையெல்லாம் நீங்கள் போய் பார்த்துருக்கணும். அவ்வளோ ஹைஜீனிக்காக இருக்கும். இவ்வளோ பேருக்கு சமைக்கிறாங்க.
நான் போய் நினைச்சேன் வீடியோ எடுக்கலாமான்னு நினைச்சேன்.
நான் வந்திருந்தேன்னா கூட்டிகிட்டு போயிருப்பேன்.
ஐயோ யாராவது ஏதாவது
எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருந்தீங்கன்னா கூட நான் ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருப்பேன்.
இல்ல அவங்க வந்து ஒரு ரோலர் மாதிரி வச்சு தள்ளிட்டு தான் அந்த ரைஸே போடுறாங்க. அந்த போடுற அழகே இந்த பக்கம் ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தர் பரிமாறுறதே பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு.
போடுறாங்க. ம் அந்த பக்கம் ஒருத்தர். அவங்க கிச்சன் ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும். ரொம்ப ஒரு இது
இங்க யாருமே நமக்கு தெரிஞ்சவங்க இல்லையே, எப்படி வீடியோ எடுக்கிறது அப்படின்னுட்டு வந்துட்டேன் நான். இன்னொரு முறை வந்து நான் கண்டிப்பா வந்து எடுக்கிறேங்க.
சொல்லியிருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா ப்ரிப்பேர் பண்ணுவாங்க.
அந்த பார்க்கறதுக்கே நல்லா இருக்கும். விறகடுப்பு, கேஸும் வச்சுருக்காங்க. கேஸு பால்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பசுமாடு வச்சு பசும்பால் தான்.
ஓ.
பிள்ளையாருக்கு தினம் போகிறது பசும்பால். இன்னும் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ காசி நகர விடுதியிலெல்லாம் காசிநாதருக்கு அங்கே நம்ம நகர விடுதியிலேருந்து தான் பால் அபிஷேகத்துக்கு போகுது இன்னைய வரைக்கும் காசி.
ம் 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 ம். காசிக்கு.
அது மாதிரி எந்தெந்த ஊரில் கோவில்கள் இருக்கோ நகர விடுதினா
காசிலையும் நாங்கள் நகரத்தார் சங்கத்தில் சாப்பிட்ருக்கோம். நாங்கள் செட்டியார் கம்பெனியில இருந்ததுனால இந்த கொடுப்பனையெல்லாம் எங்களுக்குங்காச்சு.
நல்லாயிருக்கும். நல்ல இப்போ ராமேஸ்வரத்தில் எல்லா இடத்துலையும் சாப்பாடு.
அதனால ரொம்ப நல்லா இருந்துச்சு சாப்பாடு.
இன்னைக்கு எங்கே போனீங்கன்னாலும் ஃப்ரீ தான். இங்கே சிங்கப்பூருக்கு போங்க, அங்கேயும் நகர விடுதி இருக்கும். வாஷிங்டனுக்கு போங்க, லண்டனுக்கு போங்க, எல்லா இடத்துலையும் நகர விடுதி இருக்கும்.
எங்கே போனாலும்
சாப்பாடு ஃப்ரீயாக போடுவாங்க. அது வந்து அந்த நகரத்தார் சம்பாதிக்கிறதுல ஒரு பர்சன்ட்டை வந்து தெய்வத்து கோவில்களுக்கு, ஒரு சதவீதத்தை பள்ளிக்கூடத்துக்கு.
இல்லை, ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. எடுத்து வச்சிருவாங்க.
அதை எடுத்து வைக்காமல் அந்த காலத்தில் நகரத்தார் சம்பாதிக்கவே மாட்டாங்க. எப் எவ்வளோ இப்போ பத்து ரூபா சம்பாதிச்சாங்கன்னா ரெண்டு ரூபா கோயிலுக்கு, ரெண்டு ரூபா பள்ளிக்கூடத்துக்கு, ஆறு ரூபா தான் வீட்டுக்கு எடுத்துக்குவாங்க.
ம்.
அதனால தான் எல்லா யூனிவர்சிட்டி ஆகட்டும், ஸ்கூல் ஆகட்டும், எல்லா ஊர்கள்லையும் நகரத்தார் பள்ளிக்கூடம் தான் இருக்கும். இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலுங்கிறது அன்னைக்கு நாங்கள்லாம் படித்து இவ்வளவு தூரம் வந்திருக்கோன்னா அந்த பள்ளிக்கூடம்லாம் இங்கே இருந்ததுனால தான்.
ம்.
அந்த எல்லா ஊர்லேயுமே இந்த நகரத்தார் எழுபத்தி ரெண்டு ஊர்லேயுமே நகரத்தார் ஸ்கூல் தான் இருக்குது. அதை இப்போ கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்னு மாற்றிருக்காங்க.
இருக்குங்க. மாற்றிருக்காங்க. ம்.
ஆனால் ட்ரஸ்டியாக இருக்கிறது இன்றைக்கி நகரத்தார் தான் இருப்பாங்க. இன்றைக்கும் அதை வந்து விடாமல் பண்ணுறாங்க.
பண்ணிகிட்ருக்காங்க.
இப்போவும் நகரத்தார் சங்கங்களுக்கு கொடுக்கறதாகட்டும், ஸ்கூலுக்கு டொனேஷன் கொடுக்கறது இன்றைக்கும் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கொடுக்க கொடுக்க நமக்கு நல்லா வரும்.
வரும்.
எதுவுமே எல்லாருமே நம்ம கொடுத்தோன்னா ஒரு ரூபா கொடுத்தோம்னா பத்து ரூபாயா அது திரும்பி வரும்.
ம். திரும்பி வரும், பழமொழி சொல்லுவாங்க.
ஆ அதுதான். இப்போ பிள்ளையார் கோயில் பிள்ளையார்பட்டிக்கு போயிட்டு வந்தேன், நீங்கள் வீட்டுக்கு போங்க, உங்களுக்கு எவ்வளோ இது வருதுன்னு பாருங்கள். அந்த பிள்ளையாரை கும்பிட்டு வந்தாலே நல்ல ஒரு இது வரும்.
உங்கள் வாய் முகூர்த்தம் நடக்கட்டும்.
எல்லாருமே எதுக்கு பிள்ளையார்பட்டிக்கு வர்றாங்க? அந்த பிள்ளையாரை கும்பிடுறாங்க. பிள்ளையார்பட்டின்னு இல்லை, எந்த சுபிட்சம் கற்பக விநாயகர்னு பேர்.
நல்ல ஒரு சுபிட்சம் கிடைக்கும்.
அதனால தான் அந்த விநாயகருக்கே பேர் கற்பக தருமாறு.
உங்ககிட்ட பேச பேச அப்படியே பேசிட்டே இருக்கலாம் போல இருக்கு. எங்களுக்கும் டைம் ஆச்சு, உங்களுக்கும் ரெஸ்ட் டைமு.
ம் நல்லா
உங்கள் வீட்டை சுற்றி காட்டுறீங்களாங்க ஆச்சி?
நல்லா வாங்க போவோம்.
வீடு இல்லைங்க, இது கோட்டை. வாங்க நீங்களும் ஆச்சி வீட்டை பார்க்கலாம்.
வாங்க நல்லா போவோம். எல்லாரையும் கூட்டிகிட்டு வாங்க. உங்கள் உங்கள் வியூவர்ஸையும் பின்னாடியே கூட்டிகிட்டு வாங்க.
கண்டிப்பா.
எல்லாரையும் அவங்க ஃபோனில் பார்க்கட்டும், அப்புறம் எப்படி வேணாலும் வரட்டும்.
ஆச்சி பேச்சை பாருங்க, எவ்வளோ ஒரு சரளமாக. நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். எனக்கு வந்து ரொம்ப நாள் பழகின ஒரு ஃபீல் தான் வருது. இன்னைக்கு பார்க்குற ஒரு உணர்வே இல்லைங்க ஆச்சி உங்ககிட்ட பேசும்போது.
கட்டாயம். ஆ
இப்போ வீட்டை பார்க்கலாமாங்க ஆச்சி?
ரொம்ப சந்தோஷம். நல்லா வாங்க போவோம்.
இந்த மாதிரி தாங்க ஆச்சிக்கிட்ட ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டை பார்க்க கிளம்பினோம். வீட்டையும் நான் இந்த வீடியோவிலே கொடுத்தேன் அப்படின்னா வீடியோ ரொம்ப லெங்க்த்தாயிருங்க. அதனால் நான் அடுத்து வர நாட்களில் கண்டிப்பாக ஆச்சியோட வீட்டையும் காட்டுறேங்க. அதாவது செட்டிநாடு வீடுகள் எப்படி பாரம்பரியமான முறைகளில் அமைக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக அவங்க வீட்டை பார்த்தாலே புரிஞ்சுதுங்க. அப்புறம் இன்னும் நிறைய நல்ல விஷயங்களும் ஆச்சி நமக்கு தெரிவிச்சிருக்காங்க. அதையுமே நான் அப்பப்போ வீடியோவில் கொடுக்குறேங்க.
இந்த வீட்டை செட்டிநாடு காரைக்குடி போகும்போது நீங்களும் பார்க்க விருப்பப்பட்டால் அதுக்கான டீட்டெயிலும் நான் அடுத்தடுத்து வர்ற வீடியோவில் கொடுக்குறேங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சரசுஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.